ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஜாஸ்மின் மதியழகன். நான் இந்த வீடியோ வந்து எதுக்காக போஸ்ட் பண்றேன் அப்படின்னா, நான் vj vaishu அவர்கள் மற்றும் nanjil vijayan அவர்களுடைய பிரச்சனை இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். நம்ம வேற Singer Suchithra அவங்க பேரை நம்ம யூஸ் பண்ணிருக்கோம், அதுக்காக பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு நான் டூ டேஸ் பிஃபோர் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு ஒரு போஸ்டும் போட்டிருந்தேன். அது போல வந்து அவங்கள வந்து டேக் பண்ணியும் விட்டுருந்தேன். அவங்க பார்த்தாங்களா பார்க்கலையான்றது எனக்கு தெரியல. நான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க சிங்கர் singer Suchithra அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண போறேன். நீங்க உட்காந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு சேனல் இன்டர்வியூ, நாலு அஞ்சு சேனல் இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தேன். அஞ்சு சேனல்ல ஒரே ஒரு சேனல்ல மட்டும்தான் நான் உங்க பேரை பயன்படுத்தியிருந்தேன். மத்த எந்த சேனல்லையும் நான் உங்க பேரை பயன்படுத்தவே கிடையாது. ஏன் அப்படின்னா, நீங்க அந்த சேனல் அதுக்கு ஐ மீன் அந்த சேனல் தான் மாதிரி தான் உட்கார்ந்துருந்து நீங்களும் vj vaishu அவர்களும் உட்காந்து இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தீங்க. அதுல ஒரு எக்ஸ் பிக் பாஸ் கண்டஸ்டனுடைய அவங்களுடைய அது அவங்களே சொல்லவே கிடையாது என் செக்ஷுவாலிட்டி இதுதான். ஆனா அதை வந்து நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்கீங்க. ஸோ அதை அந்த டைம்ல இருந்து தான் vj vaishu அவர்களுடைய ஃப்ரெண்டுன்றத நாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் அவங்க கூட நிறைய வந்து வீடியோஸும் போட்டிருக்கீங்க, நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க ஒரே சேனல் உட்காந்து. ஸோ அதனால ஆஸ் யூஸ்வல் உங்க ஃப்ரெண்டுன்றதுனால மட்டும்தான். ஏன் கான்ட்ரவர்சிக்கு பேர் போன suchithra அவர்கள் இந்த விஷயத்துக்கு ஒரு குரல் கொடுக்கல அப்படின்றத மட்டும்தான் நான் கேட்டேன். அப்கோர்ஸ் நான் கேட்டதுனாலதான் இன்னைக்கு உட்காந்து நீங்க nanjil vijayan பத்தி நல்ல விஷயங்களை வந்து நீங்க வெளியே சொல்லியிருக்கீங்க. ஆஃப்டர் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நான் என்ன நடந்துச்சு அதுல எல்லாம் நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் நீங்க நாஞ்சில் விஜயனை பத்தி பேசி நீங்க சப்போர்ட் பண்ணி நீங்க இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நான் சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். எல்லாம் அந்த நீங்க கொடுத்த மூணோ நாலோ I think எத்தனைன்னு தெரியல எனக்கு, எல்லாத்துலயும் உட்காந்து ஜாஸ்மினுக்கும் வந்து வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னா கிடைக்காம போகட்டுங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் vj vaishu அவர்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச லைம் லைட்டு வேற எந்த திருநங்கைக்கும் கிடைக்க கூடாதுன்னு நினைச்சதுனால என்னவோ ஒரு செலிபிரிட்டி மேல இப்படி ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் வச்சு ஒரு வாய்ப்புக்கு தேடி அதனால சில சேனல்ஸோ சில செலிபிரிட்டிஸோ யோசிச்சு திருநங்கைகளுக்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கதான் செய்யும்னு யோசிச்சதுனால மட்டும்தான் எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்காம போனது. அதுக்கு முழுக்க அந்த கரைகள் எல்லாமே vj vaishu அவர்களுடைய கரை கைகள்ல இருக்கதான் செய்யும். ஓகேவா? ரெண்டாவது, ஆஹ் உங்களை வந்து நான் கான்ட்ரவர்சிக்கு பேர் போன ஆள்னு சொல்லியிருந்தேன். நான் அதுக்கு நான் பகிரங்கமா நான் மன்னிப்பும் கேட்டேன். நீங்க பாத்தீங்களா பாக்கலையான்றது எனக்கு தெரியல. பாக்கலைனாலும் that's not my problem. ஏன் நீங்க கான்ட்ரவர்சிக்கு பேர் போன ஆள் தான். உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்த்திருக்க முடியும்? உங்களோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தானே பழக பேச பேசாம விட்டுட்டீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்க ஃப்ரெண்டு தானே. அப்போ உங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நாங்க வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? சோ அதனால மட்டும்தான் உங்ககிட்ட நான் கொஸ்டின் ரைஸ் பண்ணேன், ஏன் நீங்க இன்னும் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல அப்படின்னு. நீங்க வந்து ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கீங்க, ஜாஸ்மின் தான் என் பேரை வச்சு உருட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு இதே மாடுலேஷன்ல சொன்னீங்க. நானும் அதே தான் கேக்குறேன். நீங்க வந்து முன்னாடி நடந்த ஒரு கான்ட்ரவர்சியில நீங்க எத்தனையோ பேரை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க.
சோ அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பெர்மிஷன் வாங்குனீங்களா? அவங்க கிட்ட எல்லாம் அவங்களுடைய பேரை சொல்றதுக்கு நீங்க என்ஓசி வாங்குனீங்களா? கிடையாது இல்ல. இன்னைக்கு நீங்க எப்படி உட்காந்து ஒரு சேனல்ல இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு என் பேரை பயன்படுத்துனீங்களோ அதே மாதிரி நான் உங்களுடைய பெயரை பயன்படுத்திருக்கேன். இதுக்காக ஏன் உங்ககிட்ட நான் என்ஓசி வாங்கணுமா இல்ல உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவசியமே கிடையாது. நீ நீ உங்களுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? அதை எப்படி ஏத்துக்க முடியும்? நீங்க ஒரு கான்ட்ரவர்சில இருக்கும்போது பல நடிகைகளுடைய பர்சனல் லைஃப நீங்க பேசிருக்கீங்க, பல நடிகர்களுடைய பர்சனல் லைஃப பேசிருக்கீங்க. அது உண்மையா பொய்யான்றது கடவுளுக்கு தான் வெளிச்சம், பா-, கண்ணால நேர்ல பார்த்தவங்களுக்கு தான் வெளிச்சம். ஓகேவா? பட் ஆனா நீங்க அவங்களுடைய பேரெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க இல்லையா? சோ உங்க பேரை பயன்படுத்துறதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நான் ஒரே ஒரு சேனல்ல மட்டும்தான் நான் உங்களோட பேரை பயன்படுத்தினேன், மத்த எந்த இடத்துலயும் நான் பயன்படுத்தல. பட் அகைன் நீங்க மூணு நாலு சேனல்ல, I think மூணோ நாலா எனக்கு தெரியல, சேனல்ல வந்து என்னுடைய பெயர் பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கீங்க. ஓகேவா? அதோட விட்டுருங்க. அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பை பத்தி பேசியிருந்தீங்க. உண்மையாலுமே வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு நீங்க உதவி செய்யுன்ற மனப்பான்மை இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட லிஸ்ட் இருக்கு, நான் தரேன். அந்த திருநங்கைகள் கிட்ட நீங்க திருநங்கைகளுக்கு நீங்க வேலை வாய்ப்பு வாங்கி கொடுங்க. ஓகேவா? ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு திருநங்கைக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பை கரெக்டான முறையில பயன்படுத்துறதுக்கு இங்க எத்தனையோ திருநங்கைகள் வில்லிங்கா இருக்காங்க, ஆசைகளா இருக்காங்க. அதெல்லாம் அதையெல்லாம் யோசிச்சு பார்த்து இந்த திருநங்கைக்கு இந்த வேலை வாய்ப்பு சரியானதா இருக்குமான்றதை யோசிச்சு பார்த்து வேலை வாய்ப்பு வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் ஏதோ என்னை பத்தி பெருசா நீங்க எதுவும் பேசலைனாலும் ஆனா நீங்க அதிகபட்சமா என் பேரை பயன்படுத்தினதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். அப்கோர்ஸ் vj vaishu அவர்கள் செட் பண்ண ஒரு ஒரு விஷயம், ஒரு பேடான ஒரு எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு டோட்டலா திருநங்கைகளுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத அகைன் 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 என்னோட குற்றச்சாட்டு. இதனால மீடியால வரணும்னு நினைக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு வாய்ப்பு கிடைக்காம போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில திருநங்கைகளுடைய பிற்போக்குத்தனமான சிந்தனை அப்படின்றது என்னுடைய கருத்து. ஓகேவா? அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் செத்த பாம்பாவே இருந்துட்டு போயிடுறேம்மா, நான் செத்த பாம்பாவே இருந்துட்டு போயிடுறேன். ஒவ்வொருத்தவங்களும் என்கிட்ட பர்சனலா பேசும்போது யார் யாரை பத்தி பேசிருக்கீங்கன்றது எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். சோ என்ன என் பேரை இழுக்காத வரைக்கும் ஓகே. என் பேரை இழுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்த பத்தி நான் பேசுவேன், ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்லிருக்கீங்கன்றத பேசுவேன், ஒவ்வொருத்தருடைய ஸ்கிரீன்ஷாட் எடுப்பேன், ஒவ்வொருத்தருடைய கால் ரெக்கார்டு எடுப்பேன், எடுத்து நான் வெளியே போடுவேன். நான் யாரையும் எதிர்க்க எதிர்க்க கூடாது, பகச்சு கூடாதுன்றதுல ரொம்ப கரெக்டா இருக்கேன். அதே மாதிரி என் பேரையும் யாரையும் பயன்படுத்தாதீங்க, அவ்வளவுதான்.